கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தூய ஆவியே துணையாக வருவீர், இயேசுவின் சாட்சிகளா எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியானவரே, துணையாக வாரும். இயேசுவின் சாட்சிகளாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ எங்களை தூண்டி எழுப்பியருளும். துணையாளர் வருவார், அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் என்று ஆண்டவர் இயேசு எங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னது போலவே, தூய ஆவியானவரே எழுந்தருளி வாரும், எங்களை ஆட்கொள்ள வாரும், எங்களை வழிநடத்த வாரும் அப்பா. இந்த நாளை நாம் பெற்றதற்கு நன்றி சொல்லி இந்த நாளில் நாம் செய்ய இருக்கிற ஒவ்வொரு செயல்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இயேசுவே, நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு அனைத்தையும் கற்பித்து நாங்கள் உண்மையோடு நீதியோடு நேர்மையோடு நடக்க உம் தூய ஆவியின் வல்லமையினால் எங்களை தூண்டி எழுப்பியருளும். தீய பாதைக்கோ தீய வழிகளுக்கோ நாங்கள் செல்லாமல் தூய ஆவியானவர் எங்களை உண்மையை நோக்கி வழி நடத்துவாராக. ஆபத்துகள், தீங்குகள், நோய் நொடிகள் அனைத்திலுமிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்கள் கடமைகளை முழு மன நிறைவோடு செய்து இந்நாளில் உமது ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.